கோதுமை மாவு வச்சு இவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக ஒரு டிஃபன் ரெசிபி, அதுவும் இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாங்க. இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய மிக்சர் ஜாராக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு, அரை கப்பு ஊற வச்ச அவல். நீங்கள் எந்த அவல் வேண்டாலும் போட்டுக்கலாம். அவல் இல்லைன்னா சாதம் கூட போட்டுக்கலாங்க. அரை கப்பு தேங்காய், கால் கப்பு தயிர், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாம ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டிங்கன்னா மிக்சர் ஜாரில் ஒட்டிக்கும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தோசை மாவு பதத்தோட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கிறேன். நீங்க இன்ஸ்டன்டா ஊற்றணும்னா பேக்கிங் சோடா தேவைப்படுங்க. இல்லைனா 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான கோதுமை ஆப்பம் மாவு ரெடி ஆயிடும். பேக்கிங் பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சூடான தோசைக்கல்லில் அடுப்பை ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு மாவு ஊத்துங்க. தோசை மாதிரி தேய்க்க கூடாது. அது எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகுதோ அந்த சைஸுக்கு இருந்தா போதும். இப்போ அடுப்பை சிம்ல வச்சுட்டு மூடி விட்டுருங்க. நிறைய ஹோல்ஸ் வந்து பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். நல்லா வெந்த பிறகு எடுத்துக்கோங்க. நம்ம இன்ஸ்டன்டா செய்யறதால புளிப்பான தக்காளி சட்னி இதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. RK Recipes Bowl சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.